இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது கரண்ட் பில் உயர்த்தல, வீட்டு வரி உயர்த்தல, சொத்து வரி உயர்த்தல, கடை வரி உயர்த்தல, குடிநீர் கட்டணம் உயர்த்தல. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு கரண்ட் பில் உயர்ந்து போச்சு, குடி வரி உயர்ந்து போச்சு, குப்பை வரியும் போட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடுது, அதை மாற்றி மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடப்படும் என்று செஞ்சாங்களா? நம்முடைய மாதந்தோறும் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறு ரூபாய் மானியம் கொடுக்கலாம், கொடுத்தாங்களா? கேஸ் சிலிண்டர் மானியம் கொடுத்தாங்களா? மாணவர்கள் கல்வி கடன் வங்கியில் வாங்குறது ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? அதே ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலா ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? இதே அதிமுக ஆட்சியில பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம், மகிழ்ச்சியோட மக்கள் வாங்கிட்டு போனாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயோட. திமுகவிலையும் பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க, ஒழுகிற வெள்ளத்தை கொடுத்தாங்க. ஒழுகிற வெள்ளம் கொடுக்கப்பட்ட பொருள் பயன்படுத்த முடியல. அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று இன்றைக்கு மாணவர்கள் தான் போறாங்க, கல்லூரிக்கு போறாங்க. மாணவர்கள் சிந்திக்க வேண்டும். இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்தது அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு அவர்கிட்ட போய் ஓடிபி, இன்றைக்கு அரசாங்கம் ஓடிபி அரசாங்கம் ஆயிட்டுது. மாணவர்களை ஏமாந்து விட வேண்டாம். இன்றைக்கு கல்லூரிக்கு போறாங்க திமுக கட்சி சேர்ந்தவங்க, ஓரணியில் திரளுங்க, ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுக கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்க இருக்கிறாங்க. மாணவர்களே எச்சரிக்கையா இருங்க. என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் உங்களுக்கு உயர்ந்த இடத்தை கொடுக்கும். உங்களுடைய வாழ்வு சிறக்க, உங்களுடைய நிலை மா உயர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தூணாக இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இவ்வளவு செஞ்சது நாங்க தானே. இன்னொன்னு, இப்போ ஸ்டாலின் பேசுறார், உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? இப்பதான் உங்ககிட்ட நினைப்பு வந்திருக்குது, இப்பதான் நினைவு வந்திருக்குது ஸ்டாலினுக்கு. உங்களுடன் ஸ்டாலின் இந்த வீடு வீடா அதிகாரிகள் கொண்டு வந்து உங்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்பதான் முதலமைச்சர் கண்டுபிடிச்சிருக்காரு. மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நாலு வருஷம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட வந்து உங்களுடைய குறைகளை சொல்லுங்க, அந்த அதிகாரி சம்பந்தப்பட்ட அதிகாரியை சந்திச்சு உங்க குறையை தீர்க்கிறாரா நாற்பத்தஞ்சு நாள்ல. அப்படின்னு நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? நாற்பத்தஞ்சு குறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, அரசாங்கத்துக்கு முதலமைச்சருக்கு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் குறையை சரி செய்யல? இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா?
ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது. அந்த தேர்தலை முன்னிட்டு இப்படி மக்கள்கிட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதன் மூலம் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் தந்திர மாடல் அரசாங்கமாக இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது. மக்கள் உஷாரா இருங்க. திமுக எப்பொழுதுமே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய சரித்திரமே கிடையாது. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க தேர்தல் நேரத்தில். ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு நிறைவேற்றினாங்களா? நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க, உயர்த்தினாங்களா? பெண்கள் சொல்லுங்கம்மா, உயர்த்தினாங்களா? இல்ல. நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாள் ஆகி போச்சு. நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாளா குறைஞ்சு போனதுதான் மிச்சம். திமுக ஓட்டு போட்டு நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாள் ஆகி போச்சு. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு கூட முறையா பணம் வாங்கி கொடுக்க முடியல, பணம் அவர்களுக்கு செலுத்த முடியல. இப்படி திறமையற்ற ஒரு அரசாங்கம் தேவையா? சிந்திச்சு பாருங்க.